Hi dog lovers, நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட என்னென்ன பப்பீஸ் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா lab, German shepherd, husky, Doberman, Pomerian, pug, Shih Tzu, golden retriever, Rottweiler, இது மட்டும் இல்லாமல் இந்தியன் ப்ரீட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை இதெல்லாம் நம்ம ஹோம் ப்ரீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்ககிட்ட இருக்க பப்பீஸையும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பப்பீஸையும் வெளியிருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இந்த எல்லா ஸ்டேட்ஸில் இருந்தும் பப்பீஸை சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஹஸ்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டோம். நீங்களும் சீக்கிரமாக உங்களுடைய பப்பீஸை புக் பண்ணுங்கள். Thank you.